சப்பாத்திக்கும் ரைஸ்க்கும் செட் ஆகுற மாதிரி சவ் சவ்வில் தான் கிரேவி செஞ்சுருக்கேன். ஈஸியான மெத்தடில் தான் செஞ்சுருக்கேன். சேனல் வீடியோ முதல் முறை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க என்னோடய செய்முறையை பார்க்கலாம். அதுக்கு நான் 2 சவ் சவ் எடுத்திருக்கேன். தோல் நீக்கிட்டு பொடியாக கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கிறேன். ஒரு கடாயில் அரை ஸ்பூன் ஆயிலு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், 6 காஞ்ச மிளகாய், 2 ஸ்பூன் தனியா, இதெல்லாம் சேர்த்து பொரிச்சிக்கலாம். இதோட ஒரு துண்டு இஞ்சி, 10 பல்லு பூண்டியும் உரலில் இடித்து சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் சேர்த்துட்டு பொரிச்சிக்கலாம். இது எல்லாம் பொரிஞ்சதும் ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிக்கிறேன். அதோட ஒரு 3 தக்காளியும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன். கிரேவிக்கு தேவையான மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு உளுந்து, அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் சீரகம், இது எல்லாம் சேர்ந்து பொரிஞ்சதும் பொடியாக கட் பண்ண 2 வெங்காயத்தையும் அதோடு சேர்த்து வதக்கிக்கிறேன். வெங்காயம் வதங்கினதும் கட் பண்ணி வச்ச சவ் சவ்வையும் அதோடு சேர்த்து வதக்கிக்கிறேன். காய் வதங்கும் போதே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூளும் அரைச்சி வச்ச மசாலாவையும் அதோடு சேர்த்து கலரிக்கலாம். மசாலா வாசனை போகிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். மிக்சி ஜாரை அலசி கிரேவியில் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணியும் உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கிறேன். 10 நிமிஷம் ஆனதும் மூடி ஓப்பன் பண்ணோம்னா நமக்கு காயெல்லாம் நல்லா வெந்துட்டுருக்கும். இந்த ஸ்டேஜில் அரை மூடி தேங்காயை பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி குழம்புல சேர்த்துக்கிறேன். குழம்புல சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். தேங்காய் சேர்த்து ஒரு 3 நிமிஷம் கொதிச்சா போதும், நமக்கு சப்பாத்தி ரைஸ்க்கு செட் ஆகுற மாதிரி கிரேவி ரெடி ஆகிடும். சப்பாத்திக்கும் ரைஸ்க்கும் நல்லா செட் ஆகும் இந்த கிரேவி. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த காயை அடிக்கடி சேர்த்துக்கலாம். சுகர் பிபிக்குமே இந்த காய் ரொம்ப நல்லது, கண்ட்ரோலாக வச்சுக்கும். இந்த கிரேவியில் மிளகாத்தூள் சேர்க்கலை, நான் எல்லா மசாலாவும் அரைச்சி தான் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் சேர்க்காம மசாலாவெல்லாம் அரைச்சி இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.